வணக்கம். அருந்ததிய அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தா அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் பல்வேறு கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல வந்து ஒரு அந்த காலத்து ஒரு பழமொழியை வந்து அதிகமாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அருந்ததியர் சமுதாய மக்களும் மற்றொரு சமுதாய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து கடலை கொடி வந்து விவசாயம் பண்ணும்போது அதில் கடலை முத்துக்கள்லாம் ஒரு சமுதாயமும் வெறும் கடை கடலையோட சருவு மட்டும் வந்து அருந்திய சமுதாயத்துக்கு கொடுத்து ஏமாற்றியதாகவும், அதே போல் நெல் பயிரிடும் போது பார்த்தீங்கன்னா நெல் முத்துக்கள் எல்லாமே ஆஹ் இன்னொரு சமுதாயமும் வெறும் வைக்கோல் மட்டும் அருந்திய சமுதாயத்துக்கு கொடுத்து வஞ்சிக்கப்பட்டார்கள். அங்கே அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு பழமொழியை வந்து இப்போ அதிகமாக வந்து இதில் சமூக வலைத்தளங்கள் வந்து பரவிட்டு இருக்கிறாங்க. நிஜமாலுமே அருந்திய அருந்ததிய சமுதாயத்து மக்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள், எந்த அளவுக்கு அருந்ததி சமுதாய மக்களுக்கு குரல் கொடுக்கிறார்கள் என்பது குறித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் ஈரோடு திருப்பூர் மண்டல பொறுப்பாளர் திரு சிறுத்தை வள்ளுவன் அவர்கள் வந்து இதுக்கான பதில், நம்மளுடைய கேள்விக்கான பதில் கொடுக்க வந்திருக்கிறார். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த மாதிரி விமர்சனங்கள் போயிட்டு இருக்குது, இது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது இப்போ சமீபத்தில் ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வந்து அறிஞர்களுக்கான உள்ளொதுக்கீடை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் சமத்துவ பெரியார் கலைஞருடைய ஆட்சியில அப்போது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அறிஞர்களுக்கு உள்ளொதுக்கீடு கொடுக்கலாமா என்ற ஆலோசனை அந்த கூட்டத்துல கூட்டப்பட்டது. அதில் தலைவர் கலந்து கொண்டார். பொதுவாக எஸ்சி எஸ்டி இந்த ஒதுக்கீட்டில் எழுபத்தி எட்டு சமுதாயங்கள் இருக்கின்றன. எழுபத்தெட்டு சமுதாயமும் இன்றைக்கு அதில் பெரும்பான்மையாக பின்தங்கிய, மிகவும் பின்தங்கிய அறிஞர் சமுதாயத்திற்கு உள்ளொதுக்கீடு வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் போராடியதன் விளைவாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த இடத்திலையும் எதிராக இல்லை, எதிராகவும் கருத்து சொல்லவில்லை.
மறுசீரமைப்பு பண்ணணும்னு சொல்லி அம் மத்திய அமைச்சர்கள்லாம் சந்திச்சிருக்கிறாங்க.
இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து தீர்ப்புனா உங்களுக்கு அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை வந்து மறுசீரமைப்பு பண்ண சொல்லி சொல்லல. கிரிமிலேயர் கிரிமிலேயர் வந்து அதாவது எம்பிசி, அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எம்பிசிக்கு வழங்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டுல கிரிமிலேயர் பயன்படுத்துறது மாதிரி எஸ்சி எஸ்டி ஒதுக்குகின்ற இந்த இடஒதுக்கீட்டிற்கு கிரிமிலேயரை வந்து கொண்டு வரக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அது வந்து நாளைக்கு இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்களுடைய சித்தாந்தம். அவங்க வந்து கிரிமிலேயரை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டை முழுமையாக அழிக்க வேண்டும் என்று, ஒழிக்க வேண்டும் என்று திட்டம். அதற்கு அந்த தீர்ப்புல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க நீதிபதிகள் சொல்லிக்கிறாங்க. பிஜேபி வந்து இந்த தீர்ப்பை வந்து அல்லது இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆதரவு கொடுக்கும் போதே அவங்க வந்து உள்நோக்கத்தோடு இந்த திட்டத்தை வகுத்து தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஆமா, அவங்க சித்தா அதாவது ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி. அவர்கள் இதுல ஆதரிக்கிறாங்கன்னா அப்ப வந்து இதை வந்து இடஒதுக்கீட்டை வந்து நேரடியாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய முடியாது. அப்போ இந்த கிரிமிலேயரை கொண்டு வந்தா முழுமையா அந்த இடஒதுக்கீட்டை வந்து அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல
முதலமைச்சரே இதுக்கு நன்றி தெரிவிச்சு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. இதுக்காக போய் எல்லா சமுதாய அருந்ததி சமுதாயத்தை அனைத்து கூட்டமைப்புகளும் போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க மட்டும் வித்தியாசமான கருத்து சொல்றீங்க.
நாங்களும் வரவேற்கிறோம். அறிஞருக்கு கொடுக்கறத நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் வரவேற்று தானே அங்கேயே ஆதரவு கொடுத்து தானே நாங்க இது பண்ணோம். தலைவர் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்ததை ஆதரிச்சு தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது வந்து நாங்க இந்த தீர்ப்பை வந்து கிரிமிலேயரை மட்டும்தான் எதிர்க்கிறோம், அறிஞர் உள்ளொதுக்கீட்டை எதிர்க்கல. அதை வந்து தெளிவா தெளிவுபடுத்திட்டோம். நாங்க எந்த இடத்துலையும் வந்து அறிஞர் உள்ளொதுக்கீட்டை எதிர்க்கல, எங்க கட்சியோ தலைவரோ எதிர்க்கல. அந்த கிரிமிலேயரை கொண்டு வந்திருக்கிறாங்க. தீர்ப்புல வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க கிரிமிலேயரை கொண்டு வருவோம். அதாவது அந்த சமூகத்துல பொருளாதாரத்துல முன்னேறியவர்கள், பொருளாதாரத்தை உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அளவுகோலை வந்து இந்த எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுல கொண்டு வரக்கூடாதுங்கிறது எங்களுடைய.
இல்லை, இதனால என்ன பாதிப்பு அந்த சமுதாய மக்களுக்கு?
அதாவது பாத்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக அடிமையாக மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இந்த சமூகம், ஏதோ ஒரு சில பேர் அரசு வேலைகள் கிடைத்திருந்தது. அரசாங்க வேலைகள்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடஒதுக்கீட்டை வந்து மாநில அரசு சரியா நடத்துதா? மாநில அரசு இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி வேலை வாய்ப்புல கொடுக்குறாங்களா? அல்லது அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில அவங்களுக்கு வந்து பொறுப்புகள் வழங்கப்படுகிறதான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. இடஒதுக்கீடு பிற்பாட மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி சரியான முறையில் நடைமுறைப்படுகிறது. இது காலங்காலமா அது வஞ்சிக்கப்படுறதா இருக்குது. இடஒதுக்கீடு சரியான முறையில் நடத்தல. ரெண்டாவது வந்து நாங்க வந்து அறிஞர்களுக்கு உள்ளொதுக்கீடு கொடுக்கணும், அது அதிக அளவுல தான் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறார் எங்க தலைவர். அதாவது அனைத்து சமூகத்தையும் சாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்தி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அது பழைய க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பை வச்சு இப்ப ஆஹ் அதே அடிப்படையில தான் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நாங்க எங்களுடைய கோரிக்கை வந்து இப்போ கணக்கெடுப்பு நடத்த அதிக அளவுல கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய
இதான் இப்போ மூணு சதவீதம் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய இடத்துல நீ வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கு எல்லாமே இருக்குது. இதுல என்ன கருத்து உங்களுக்கு?
இதுல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, வரவேற்கிறோம். இதுல எந்த கருத்து வேறும் கிடையாது. ஆனா அந்த கிரிமிலேயரை வந்து உச்ச நீதிமன்றத்துல மறுசீராய்வு பண்ணணும்னு சொல்லி அனைத்து கட்சி தலைவரை எங்க தலைவர் சந்திச்சதுனால இங்க இருக்கிற அறிஞர்கள் அமைப்பினுடைய தலைவர்கள் புரியாமல் அல்லது வந்து அவங்க உள்நோக்கத்தோடு இதை வந்து விமர்சனம் செய்கிறார்கள். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல விமர்சனம் செய்யறாங்க. இது வந்து தொலைநோக்கு சிந்தனையோட செய்யறாரு. அவருடைய வேலைப்பாடு பின்னாடி தான் உங்களுக்கு இதனுடைய செயல்பாடு தெரியும். எவ்வளவு பெரிய சதி திட்டத்துல பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல், சங் பரிவார் கும்பல் இந்த இடஒதுக்கீடை வந்து நீர்த்து போவதற்காக திட்டமிட்ட செயலுங்கிறது பின்னாடி தெரியும்.
இப்போ அருந்ததியர் மக்களுக்காக விடுதலை சிறுத்தை கட்சிகள் என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன நீங்க பண்ணியிருக்கிறீங்க, என்னென்ன சப்போர்ட்ல இது வரைக்கும் பண்ணியிருக்கிறீங்க? ஏதாவது போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இல்லை அந்த சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கறது, இந்த மாதிரி என்ன கட்சி சார்பாக என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதி ஒழிப்பு களத்துல வந்து சாதி ஒழிப்பு கொள்கையில தான் வந்து கட்சி தொண்ணூறுல தலைவர் துவங்கினாரு. முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேல முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆக போகுது. தேர்தல் பாதை வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தேர்தல் பாதையில வர்றோம். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கு சாதி ஒழிப்பு காலத்துல அது அருந்ததியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பட்டியல் சமுதாயத்தை சொல்ற எழுபத்தி எட்டு சாதிகள் இருக்கிறது ஆதி திராவிடர் சமூகத்துல பட்டியல் சாதி, அந்த எழுபத்தி எட்டு சாதியிலுமே எங்க தீண்டாமை நடந்தாலும் எங்க வன்கொடுமை நடந்தாலும் வீரியமா போராடினா வரலாறு நிறைய உண்டு. குறிப்பா நம்ம மாவட்டங்கள்ல நிறைய, ஈரோடு மாவட்டங்கள்ல, மேற்கு மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏகப்பட்ட போராட்டங்களை வந்து பண்ண, பெரிய அளவுல போராட்டங்கள் பண்ண, எங்களுடைய போராட்ட அளவுக்கு கூட மற்ற அம்பேத்கர் இயக்கங்களோ அமைப்புகளோ அறிஞர் அமைப்புகளோ பண்ணின வரலாறு கிடையாது. அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்டங்கள்ல அறிஞர் சமுதாயத்திற்காக போராடிய வரலாறு. குறிப்பா ஒரு சில சம்பவங்களை மட்டும் நான் சொல்றேன். அதாவது ஆஹ் நம்பியூர், கோபி நம்பியூர் பகுதியில ஒரு அறிஞர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தம்பிக்கு பொதுவா திருமண மண்டபம் வாடகை கொடுக்காத அறிஞர் என்பதற்காக புறக்கணித்தார். அப்ப வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதுல வெற்றியும் கண்டிருக்கிறோம். அது வரலாறு. அதே போல பவானி பக்கத்துல கல்பாவிங்கிற கிராமத்துல ஒரு அறிஞர் சமுதாயத்தை சேர்ந்த தம்பிய அடிச்சதுனால, சாதி வெறியால கொலை வெறி தாக்குதல் நடத்தினதுனால மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தின வரலாறு உண்டு. அதே போல இன்றைக்கு மாவீரன் பொல்லான் மாவீரன் பொல்லானுடைய நிகழ்ச்சி அரசு விழாவாக அறிவிச்சிருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரு முக்கிய பங்கு விடுதலை சிறுத்தைக்கு உண்டு. அந்த மாவீரன் பொல்லானுடைய வரலாற்றை வடிவேல் ராமன் அவர்கள் எடுத்து அதை வந்து வெளியுலகுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அப்போது அந்த மாவீரன் பொல்லானுக்கு வந்து நினைவு நாள், பிறந்த நாள் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அரசு வந்து தடை விதித்திருந்தது. அந்த காலகட்டத்தில் அவர்கள் நடத்தும் போதெல்லாம் காவல்துறை கைது செய்வார். ஆனால் ஒரு முறை அனைத்து அமைப்பினுடைய தலைவர்களையும், அறிஞர் அமைப்பினுடைய தலைவர்களையும், அம்பேத்கர் இயக்கங்களுடைய தலைவர்களையும் கைது செய்து வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சி நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று வடிவேல் ராமன் அவர்களை அரச்சலூர் காவல் நிலையத்துல கைது பண்ணிட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருந்திரளாக என்னுடைய தலைமையில் அப்போது தடை விதிக்கப்பட்டு காவல்துறையினர்கள் பெருமளவில் குவிச்சிருந்தாங்க. அந்த தடையை மீறி நாங்கள் தடையை மீறி அந்த மாவட்ட கண்காணிப்பாளரிடத்துல பேசி, இந்த இடத்துல எங்களை அனுமதிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம், தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உடனே ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி தடையை மீறி சென்று அந்த பகுதியில நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தினோம். அப்போது அப்போதைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்திருந்தோம் நாங்கள்.
அடுத்த ஆண்டு மாவீரன் பொல்லானுக்கு அரசு விழாவாக எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்ததன் அடிப்படையில அதே ஆண்டு அடுத்த ஆண்டு அரசு விழாவாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர் அவர்கள் அறிவித்தார். இது மாதிரி பல சம்பவங்களை இங்க குறிப்பிட முடியும்.
இப்போ
விடுதலை சிறுத்தைகள் வந்து அருந்ததி சமுதாயத்துக்காக, தீண்டாமைக்கு எதிராக, வன்கொடுமைக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்திய வரலாறு இந்த மாவட்டத்திலே சார்.
தேர்தல் காலகட்டத்திலே விடுதலை சிறுத்தை கட்சி அருந்ததியர் மக்களுக்கு எந்த மாதிரியான நீங்க சீட்டு கொடுக்கறதாகட்டும், இல்லை உங்களை அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் நடந்திருக்குங்களா? மக்களுக்கு, அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? இனி வரக்கூடிய தேர்தலில் எந்த மாதிரி நிலைப்பாடு இருக்கும்? அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது சம்மந்தமாக எந்த மாதிரி நிலைப்பாடு? ஏன்னா இப்போதைக்கு அவங்க யாருமே இல்லை, வேற வேறவங்க தான் இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு இன்னும் சீட்டு ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்க மாதிரி தெரியலீங்களே.
நீங்க கேட்கிற கருத்து வந்து, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தல் பாதியை தேர்ந்தெடுத்து தலைவர் அவர்கள் போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டோம். அப்போ மேற்கு மாவட்டத்துல முதல் முதலா ஒரு இடத்தை வாங்குறார் தலைவர். அதுவும் அவனாசி தொகுதியில, தனி தொகுதியில விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த அவனாசி தொகுதியில தனி தொகுதியில எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அப்போது மிக முற்போக்கு சிந்தனையோடு ஒரு பெண்ணுக்கு வழங்கியிருந்தார். அந்த அந்த பெண் வந்து அவங்க வந்து சத்துணவு அமைப்பாளராக இருந்தவங்க, அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த ராதாமணி என்கிற பெண். அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய வேட்பாளரா அன்றைக்கு அவனாசி தொகுதியில போட்டியிட்டாங்க. இது இன்னைக்கு இருக்கிற அமைப்புகளுக்கு, சின்ன சின்ன அமைப்புகளுக்கு, இன்னைக்கு இருக்கிற தலைவர்களுக்கு தெரியாது. இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பாவே எங்களுடைய தலைவர் அறிவித்திருக்கார். நான் நாங்களாம் வந்து அந்த தொகுதியில ஒரு மாதமா தங்கியிருந்து வேலை செஞ்சோம். எங்களுடைய மறைந்த முதன்மை செயலர் அண்ணன் ஒஞ்சையரசன் அவர்களுடைய தலைமையில நாங்க ஒரு மாசமா அந்த தொகுதியில நான் வேலை செஞ்சிருக்கேன். இது இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகளுக்கெல்லாம் தெரியாது. அதே போலதான் அப்பவே ரெண்டாயிரத்துல வந்து ஈரோட்டுல பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை ஒருங்கிணைந்த ஒரு மாவட்டத்தினுடைய அமைப்பாளராக மாவட்ட அமைப்பாளர் அப்போ வந்து தலைவர் வந்து மாநில அமைப்பாளர், அப்போ மாவட்ட அமைப்பாளர் தான் தலைவருடைய அதிகாரம் படைத்த ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு ஈரோடு ஈரோட்ல பெரியார் நகர் ஒடை ஓடை பகுதியில வசித்து வந்த அவர் வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஓட்டுநராக இருந்தவர் கந்தன் என்கிற கார்கி தான் ஈரோடு மாவட்டத்தினோட ஒட்டுமொத்த அமைப்பாளர். அவர் தான். அவர் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். இதெல்லாம் நாங்க சொல்ற கூட எங்களுக்கு சொல்ல இது மாதிரி நான் நிறைய சொல்ல முடியும். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தேர்தல் பாதையில இங்கு இந்த மாவட்டத்துல நிறைய பேர் தேர்தல ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலருக்கு நிறைய போட்டிட்டு இருக்கிறோம். அதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு இருக்கிறீங்க? இது இந்த கருத்தை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்க போறீங்க?
அதாவது நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்று முதல்ல தெரிஞ்சுக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையில
ஏன் அதான் இன்னொன்னு, நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பிஜேபி சொல்றீங்க, அவங்க வந்து ஒரு சதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்கள பத்தி அவங்க பேசவே இல்லைங்களே. விடுதலை சிறுத்தை கட்சி தான் எல்லா துரோகம் பண்றாங்கன்ட்டு நிறைய கருத்துக்கள்லாம் பண்ணி இந்த நிறைய கருத்துக்கள் இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக அவங்க ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை. நீங்க தான் அதை சொல்றீங்க.
அதாவது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை விம விமர்சிப்பவர், அதாவது இன்னைக்கு இந்திய அளவுல இந்திய அளவிலேயே வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரையும் பிஜேபியும் கடுமையாக மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் தான். இந்திய அளவுல பாத்தீங்கன்னா ராம்தாஸ் ராம்தாஸ் அத்வாலே அவர் பிஜேபியோட போயிட்டு அமைச்சரா இருக்கிறாரு. அதே மாதிரி ராம்தாஸ் அத்வாலே அவரும் வந்து அவங்க கட்சியும் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க. நான்கு முறை முதலமைச்சராக இருந்த மத்திய பிரதேசத்துல இருந்த மாயாவதி அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சி இன்றைக்கு அமைதியாக பிஜேபியை மூர்க்கமாக எதிர்க்கிறதுல அமைதியா இருக்குது. இது இந்திய அளவுல நடந்துட்டு இருக்கிற அரசியல். தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டை தாண்டி, எழுச்சி தமிழர் தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவுல கவனிக்கப்படக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய அளவுல தலைவர் வளர்ச்சி அந்த அளவுக்கு போயிடுது. அதை சகிச்சுக்க முடியாத, பொறுத்துக்க முடியாத நபர்கள் இங்கு இருக்கின்ற சின்ன சின்ன அமைப்புகள் மூலமாக எழுச்சி தமிழரை விமர்சிப்பது, கொச்சைப்படுத்துவது, முகநூலில் எழுதுவது இவர்களுடைய வேலையாக இருக்குது. இது நிச்சயமாக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல் பிஜேபியினுடைய கையூட்டை பெற்றுக்கொண்டுதான் இவர்கள் இந்த வேலை செய்யறாங்கன்னு நான் பகிரங்கமா சொல்லுவேன்.
அருந்ததியர் சமுதாய மக்கள் அந்த மெசேஜ் போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள அப்படி சொல்றீங்க.
அறிஞர் சமுதாய மக்கள் எல்லாம் யாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக இல்லை. எங்க கட்சியிலே எல்லாருமே மாவட்ட செயலாளர் இருக்கிறோம், மாநில செயலாளர் இருக்கிறாங்க, மாநில பொறுப்புல இருக்கிறோம். அறிஞர் சமுதாயத்துல எல்லாமே எங்களை விடுதலை சிறுத்தைகளை ஏத்துக்கிட்டாங்க. இவங்களை ஏத்துக்காதவர்கள் தான் இவங்கெல்லாம். இவங்களை யாரும் ஏத்துக்காதவங்க தான் அவங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு அம்பேத்கருடைய கொள்கையில விடுதலை சிறுத்தைகள் வந்து பயணிக்கிறோம். ஒரு தோழாண்மை அமைப்பா இருந்தா நீங்க வந்து எங்க தலைவர்கிட்ட வந்து கேட்கலாமே. எங்க தலைவர்கிட்ட நீங்க வந்து போன் பண்ணி பேசினா பேச மாட்டாரா? அல்லது வந்து நீங்க நேரடியா விளக்கம் கேட்கலாமே. எந்த இடத்துல அறிஞர்களுடைய உள்ஒதுக்கீட்டுக்கு வந்து தலைவர் எந்த இடத்துல எதிராக இருந்திருக்கிறாரு? எங்கேயுமே கிடையாது. இவர்களா ஒரு கற்பனையை வந்து பண்ணி அவரை பேரை வந்து பேரை வந்து கெடுக்கணுங்கிறதுல அறிஞர் மக்கள் மத்தியில செய்யறாங்க. அது நிச்சயமா ஒருபோதும் நடக்காது.
வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட்லாம் பண்ணலான்ட்டு இருக்குதுங்க? அது அதை பற்றி ஏதாவது கிட்ட ஆலோசனைகள் நடந்திருக்குங்களா தலைமையில? இனி இல்லை இனி வரக்கூட்டங்கள் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
இல்ல, தேர்தல் முடிவுங்கிறது தலைமை எடுக்கிற முடிவு, தலைவர் எடுக்கிற முடிவு, அது நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலத்துல வந்து அருந்திய சமுதாய மக்கள் மத்தியில விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து வளரலைன்னு சொல்லி விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அது உண்மையானது இல்லை. அது பாத்தீங்கன்னா சில அமைப்புகள் செய்யற விஷம பிரச்சாரங்கள். அதாவது அறிஞர் மக்கள் மத்தியில தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மிக வேகமாக வளர்ந்து வருவதை பொறுத்து கொள்ள முடியாத சில அமைப்புகள் தான் சில அமைப்புகள் தான் இந்த மாதிரி விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க களத்துல போய் பார்த்தாவே தெரியும். சில அமைப்புகள் வந்து விடுதலை சிறுத்தைகளை, அதாவது அறிஞர் மக்கள் மத்தியில கிராமங்கள்ல ஆர் எஸ் எஸ் கொடி பறக்குது, இந்து முன்னணி கொடி பறக்குது, பிஜேபி கொடி பறக்கலாம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி பறக்கக்கூடாது என்பதையே பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சில அமைப்புகள் தான் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிஞர் மக்கள் அறிஞர் மக்கள் மத்தியில அசூர வளர்ச்சி அடைந்துட்டு வராங்க. இன்னைக்கு எல்லா படித்த இளைஞர்கள் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் என்ன பேசுகிறார், என்ன சொல்லுகிறார், என்ன எழுதுகிறார் என்று தெளிவாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த சில அமைப்புகள் தான் அவங்களால வந்து அவங்க மக்கள் மத்தியில போய் வேலை செய்ய முடியல, அவங்க அமைப்பு வளர்த்த முடியறது, அவங்கள ஏத்துக்கிறது, அவங்க கொள்கை வந்து மக்கள் ஏத்துக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கொள்கையை வந்து இன்னைக்கு மக்கள் எல்லாரும் ஏத்து, எல்லா தரப்பு மக்களும் ஏத்துட்டாங்க. ஏன்னா எங்க கட்சியில வந்து எல்லா தரப்பு மக்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு கவுண்டர், செட்டியார், நாடார், முதலியார், அவங்க மட்டும் இல்லாம இஸ்லாமியர், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. தலைவர் வந்து இன்னைக்கு எல்லாருமே தமிழகமே ஏத்துக்கிட்டுங்காட்டி தான் இன்னைக்கு தனி சின்னத்துல நாலு எம்எல்ஏக்கள் நாங்க வாங்கியிருக்கிறோம். ரெண்டு எம்பி வந்து தனி சின்னத்துல நின்று வாங்க வாங்கியிருக்கிறோம். இது வந்து அனைத்து தரப்பு மக்களும் எங்களை ஏத்துக்கலைன்னா வ- வர முடியாது. இதை சகிச்சுக்க முடியல சில அமைப்புகள். அம்பேத்கர் பெயரை சொல்லிட்டு அம்பேத்கருடைய போட்டோவை போட்டுட்டு அது வேணும்னே வந்து அவங்க பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் கைக்கூலியா இருந்துட்டு இன்னைக்கு விமர்சனம் பண்றாங்க, வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல போடுறாங்க. இதை வன்மையை கண்டிக்கிறோம். நாங்க வந்து எங்க தலைவர் வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அம்பேத்கர் இயக்கங்களையோ அம்பேத்கர் பெயரை வச்சிருக்கிற கட்சிகளையோ தலித் அமைப்புகளையோ தலைவர்களையோ விமர்சனம் பண்ணுனதே கிடையாது, பேசவும் மாட்டார். ஆனா இவங்க அவர் சொல்லி விமர்சனம் பண்ணி பெரிய ஆளாகணும், அமைப்பை வளர்க்கணுங்கிறாங்க நினைக்கிறாங்க. அது நிச்சயமா ஒருபோதும் நடக்காது. தலைவர் அவர்கள் மிக தெளிவான கொள்கையில பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிகப்பெரிய பின்னால பெரிய பாதிப்பை உருவாக்கும். அதுக்காகத்தான் வந்து கிரிமினல் லேயரை வந்து எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல மறுசீராய்வு பண்றாரு. இது இப்போ தெரியாது, ஒட்டுமொத்த மக்களுக்கு பாதிப்பு அடைய அதை தடுத்து நிறுத்தணுங்கிற ஒரு நோக்கத்துலதான் வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்தை பதிமூணாம் தேதி சென்னையில வந்து அவரோட தலைமையில நடத்துறாரு. அது மிகப்பெரிய பின்னால வந்து வரலாறு சொல்லும். எந்த மக்களுக்கு எதிராக தலைவர் நிச்சயமா இருக்க மாட்டாரு. அறிஞர் மக்களுக்காக எதிராகவும் நிச்சயமா இது தலைவர் அவர்கள் இருக்க மாட்டார். உள்ளூர் ஒதுக்கீடு மூன்று சதவீத ஒதுக்கீட்டுக்கு எதிராகவும் இருக்க மாட்டார். இவர்கள் சில பேர் வந்து அவரை தலைவர் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எதிராக விஷமத்தனமான பிரச்சாரங்களை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மக்கள் மத்தியில அம்பலப்படுவார்கள். காலப்போக்கில் வரலாறு சொல்லும். இதை வந்து காலப்போக்கில் மக்களும் உணர்வாங்கன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
அருந்ததியர் சமுதாயத்தின் இடஒதுக்கீடு சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அருந்ததியர் சமுதாயத்திற்கும் உள்ள கருத்து வேறுபாடு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நமது நிகழ்ச்சியில் பங்கேற்று நம்மளுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மண்டல செயலாளர் திரு சிறுத்தை வள்ளுவன் அவர்களுக்கும் நிகழ்ச்சியை காணும் நேயர்களுக்கும் பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.